யார் இங்க முதலமைச்சர்? அருமை நாயகன் மு.க. ஸ்டாலின். அவர் மட்டும் என்ன பண்ணுவார்? பாவம். ஸ்டாலினை மட்டும் குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? அவர் பாவம், உண்மையிலேயே பாவம். நீ அவர்கிட்ட போய் ஏன் ஏன் கஞ்சா வைக்குது, ஏன் ஏன் அப்படின்னு வைக்குது, ஏன் ஏன் கற்பழிக்கிறான், ஏன் ஏன் ஆபாசமாக பேசுறாங்க போடுறாங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவார் பாவம்? அது பெத்த ஒன்று இருக்குது, அதையே அவரால் கட்டுப்படுத்த முடியல, அவரையே திருத்த முடியல, அவர் எங்க போய் நாட்டை திருத்துறது? இப்ப எப்படி தமிழ்நாட்டில் நீ கேட்குற, ஏன் கஞ்சா வைக்கிறான், ஏன் போதை வைக்குது, ஏன் கற்பழிப்பு நடக்குதுன்னா ஏன் நடக்காது? ஏன் நடக்காது? தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் தீபாவளியுடைய கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி களிப்பில் துணை முதலமைச்சருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற சமூக வலைதளம், துணை முதல் உதயநிதி ஸ்டாலின் தனிநபருக்கு இல்ல, துணை முதலமைச்சர் என்கின்ற அந்த அந்தஸ்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சமூக வலைதளம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய மாநில இளைஞரணி செயலாளர் என்று இருக்கின்ற சமூக வலைத்தள தீபாவளி கொண்டாட்டத்தில் அப்படியே மதிமயங்கி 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 கிலுகிலுப்பா படம் போடுறார். கிலுகிலுப்பான படம் எல்லாம் போடுறார். கால் தெரியுது, தொட தெரியுது, என்னென்னமோ தெரியுது, கிலுகிலுப்பா இருக்கார். நீ கிலுகிலுப்பா இருந்துக்கோ, அதை யாரும் வேணான்னாங்க. ஆனா அதை துணை முதலமைச்சர் என்ற முறையில நீ மக்களுக்கு தெரிவிக்கிறே, என்ன சொல்ல வர? இந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிலுகிலுப்பா ஆபாசமா இந்த படத்தை போட்டு இந்த மக்களுக்கு என்ன கருத்தை, என்ன அறிவுரையை சொல்ல வருகிறார்? கற்பழிக்கிறவன் கற்பழிங்க, எல்லாம் ஆபாசமா படத்தை போடுங்க சொல்ல வராதா? இப்படி தன் சொந்த மகனையே திருத்த முடியாத, வழி இல்லாத, திறமையற்ற இந்த முதலமைச்சர்கிட்ட போய் நாட்டை திருத்துங்க, நாட்டை திருத்துங்கன்னா திருத்த முடியுமா? இது யார் தப்பு? யார் தப்பு? உங்க தப்பு, நம்ம தப்பு. ஓட்டு போட்டோமே நம்ம தப்பு.